மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை ஆதீனமாக உள்ள மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சரிய சுவாமிகள் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி சிலர் மிரட்டல் விடுத்து வந்தனர் இது தொடர்பாக தருமபுர ஆதீனத்தின் சகோதரர் விருத்தகிரி என்பவர் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் புகாரின் அடிப்படையில் ஆடுதுறை வினோத் திருவென்காடு விக்னேஷ் செம்பனார் கோவில் தனியார் கல்வி நிறுவனங்களின் தாளர் குடியரசு தஞ்சை மாவட்டம் திருவடிமருதூர் தாலுகா நேகுப்பை கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் ஆகியோரை கைது செய்த போலீசார் நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைத்தனர் மேலும் வழக்கு தொடர்பாக பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் திமுக ஒன்றிய செயலாளர் திருக்கடையூர் விஜயகுமார் ஆதீன உதவியாளர் செந்தில் செய்யூர் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் திருச்சியைச் சேர்ந்த போட்டோகிராபர் பிரபாகரன் ஆகிய ஐந்து பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் அவர்களை வலைவீசி தேடி வந்த நிலையில் புகார் அளித்த விருத்தகிரி திருக்கடையூர் விஜயகுமார் மீது எந்த தவறும் இல்லை என்றும் ஆதீனத்தின் பிரச்சினைக்கு சமரசம் செய்தார் என்று திருக்கடையூர் விஜயகுமார் ஆதீனத்தின் அறிவுறுத்தலின் பேரிலேயே புகார் அளித்ததால் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விருத்தகுறி மனு அளித்துள்ளார் இதேபோன்று ஆதீனத்தின் உதவியாளர் செந்தில் மீதும் இந்த வழக்கு தொடர்பாக எந்த சம்பந்தமும் இல்லை என மனு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது இதற்கிடையே தற்பொழுது சிறையில் உள்ளவர்களின் ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்த நிலையில் தலைமறைவாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரத்தை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர் இந்த நிலையில் நேற்று மும்பையில் அகோரத்தை தனிப்படை போலீசார் கைது செய்தனர் இதனைத் தொடர்ந்து இன்று கோவில் அருகே திருச்செம்பள்ளியில் அமைந்துள்ள தரங்கம்பாடி நீதிமன்றத்தில் நீதித்துறை நடுவர் கனிமொழி முன்பு காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர் அவரை இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார் இதனையடுத்து அவரும் மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைக்கப்பட்டார் முன்னதாக பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் நீதிமன்றம் முன்பும் நீதிபதி குடியிருப்பு முன்பும் குவிந்தனர் நீதிபதி குடியிருப்பு முன்பு குவிந்திருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினரை காவல்துறையினர் விரட்டிப்பிடித்து பிடித்து கைது செய்தனர் மேலும் இவ்வழக்கில் மேலும் சிலரை காவல்துறை தேடி வருவதாகவும் தகவல் உள்ளது